எஸ்.ஆர்.எம்.யு. தொழிற்சங்க நிர்வாகி மீது தாக்குதல். ரயில் என்ஜின் டிரைவர்கள் இரண்டு பேர் அதிரடி சஸ்பெண்ட். திருச்சி ஜங்ஷன் ரயில் நிலையத்தில் ரயில் என்ஜின் டிரைவராக பணியாற்றி வருபவர் சுதாகரன். எஸ்.ஆர்.எம்.யு. தொழிற்சங்கத்தில் லோகோ பைலட் பிரிவு கோட்ட செயலாளராக உள்ளார். தற்போது ரயில்வே தொழிலாளர்களுக்கு இடையே ரயில்வே தொழிற்சங்க அங்கீகார தேர்தல் நடைபெற்று வரும் நிலையில் சுதாகரன் அங்குள்ள தொழிலாளர் அலுவலகம் முன்பு நின்று கொண்டு இருந்தார். அப்போது எஸ்ஆர்இஎஸ் தொழிற்சங்கத்தை சேர்ந்த என்ஜின் டிரைவர்கள் கௌதமன், ஜெயக்குமார் ஆகியோர் அவரை தேர்தல் முன் விரோதத்தால் இரும்பு கம்பியால் முதுகில் தாக்கினர். இதில் காயமடைந்த அவரை சக தொழிலாளர்கள் மீட்டு திருச்சி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சேர்த்தனர். அங்கு அவருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இது பற்றி அறிந்த மற்ற எஸ்ஆர்எம்யூ தொழிற்சங்கத்தை சேர்ந்த இன்ஜின் டிரைவர்கள் ரயிலை இயக்க மறுத்து ஓடும் தொழிலாளர்கள் அலுவலகம் முன்பு திடீர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் எஸ்ஆர்எம்யூ தொழிற்சங்க கோட்ட செயலாளர் வீரசேகரன் சம்பவ இடம் வந்தார். அதைத் தொடர்ந்து ரயில்வே கோட்ட மேலாளர் அன்பழகன் வீரசேகரனிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். அதனைத் தொடர்ந்து சுதாகரனை தாக்கிய அந்த என்ஜின் டிரைவர்கள் கௌதமன், ஜெயக்குமார் ஆகியோரை சஸ்பெண்ட் செய்ய உத்தரவிட்டார். மேலும் இரண்டு பேர் மீதும் குற்ற நடவடிக்கைகள் எடுக்க கண்டோன்மெண்ட் காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டது.
கடந்த நான்கு ஐந்து ஆறு தேதிகளிலே அகில இந்தியா முழுவதுமாக அங்கீகாரத்திற்கான தேர்தல் நடைபெற்றது. இதிலே எஸ்ஆர்எம்ஐ எதிர்த்து நான்கு சகோதர தொழிற்சங்கங்கள் போட்டியிட்டன. அத்தனை பேரும் ரயில்வே தொழிலாளர்கள். நாங்கள் அவர்களை சகோதரர்களாக பார்க்கிறோம். எங்களுடைய பொதுச் செயலாளரும் ஆல் இந்தியா ரயில்வே ஃபெடரேஷனுடைய அகில இந்திய தலைவருமான டாக்டர் கண்ணையா அவர்கள் ரயில்வே தொழிலாளர்களுக்காக என்னவெல்லாம் செய்தோம் என்று பதினேழு பதினெட்டு பேம்லெட்டுகள் அத்தனை பேருக்கும் நேரிலும் தபாலிலும் அனுப்பி எங்களுடைய சாதனைகளை சொல்லியிருக்கிறோம். ரயில்வே துறைக்கு வரப்போகின்ற ஆபத்தை எல்லாம் சொல்லியிருக்கிறோம். அதனை சொல்லி நாங்கள் வாக்குகள் கேட்டு இன்று எக்ஸிட் போல் படி ஏறக்குறைய எண்பத்தஞ்சு சதவீதத்திற்கு மேல் எஸ்ஆர்எம்யூ வாக்குகள் பெற்று வெற்றி பெறும் என்ற செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. இதை கேள்விப்பட்ட இவர்கள் குடிபோதையிலே எஸ்ஆர்இஎஸ்ஐ சேர்ந்த
வி ஜெயக்குமார் M Gauthaman,
ஜெயக்குமார் என்பவர், M Gauthaman and
Venkatachalapathi
Venkatachalapathi ஆகியோர்களெல்லாம் சேர்ந்து நம்மளுடைய லோக்கோ ரன்னிங் ஸ்டாஃப், அதாவது லோக்கோ பைலட்டுகளுடைய கோட்ட செயலாளர் அன்பு சகோதரர் சுதாகரன் அவர்களை கொலை முயற்சி பண்ணுகின்ற நோக்கிலே ஒரு ராடை எடுத்து பின் மண்டைக்கு அடியிலே கழுத்தில் அவர் நல்ல வேளையாக சாய்த்து கொண்டார். இல்லாவிட்டால் முதுகு தண்டுவடத்தில் அடிபட்டு மயங்கி விழுந்திருக்கிறார். உடனடியாக அவரை ஆம்புலன்ஸாக இல்லை காரில் கொண்டு போனீங்களா? காரில் உடனடியாக ஜிஹெச்சுக்கு சென்று போலீஸ் காவல்துறை எல்லாம் வந்துவிட்டன. நம்மளுடைய கோட்டை மேலாளர் டிஆர்எம் ஏடிஆர்எம் எல்லாம் அவருக்கு என்னிடம் தெரிவித்தார்கள். உடனே நான் அவர்களுக்கு சொல்லிவிட்டு எங்களுடைய பொதுச் செயலாளருக்கும் தலைவருக்கும் சொன்னேன். அத்தனை ஏறக்குறைய ஐம்பது அறுபது லோக்கோ பைலட்டுகள் இங்கே கூடிவிட்டனர். இந்த அநியாயத்தை, இந்த கொடுஞ்செயலை பார்த்து அத்தனை பேரும் ராக்போர்ட் உள்ளிட்ட ரா Rockfort, Pandian, Kanyakumari, one not two இது போட் மெயில், சோழனுக்கெல்லாம் வண்டிக்கு செல்ல மாட்டோம் என்று அத்தனை பேரும் சிக் செய்து, அதாவது ஒர்க் டு ரூல் செய்து முறைப்படி எப்படி நாங்கள் வேலை நிறுத்தம் செய்யலை, இந்த அநியாயத்தை தட்டி கேட்கணும் நிர்வாகம்னு சொல்லி அவர்கள் இருந்து <clears throat> ஒட்டுமொத்தமாக இருந்தது. உடனே என்னிடம் கோட்டை மேலாளர், அதாவது டிஆர்எம்மும் ஏடிஆர்எம்மும் என்னிடம் பேசினார்கள், ரிக்வஸ்ட் பண்ணினார்கள். அதே போல் சீனியர் டிஇ டிஆர் இது ஓபி அவர்களும் என்னிடம் தொலைபேசியில் பண்ணி நான் உடனடியாக சஸ்பெண்ட் பண்ணுகிறேன் என்று இரண்டு பேரை மட்டும் சஸ்பெண்ட் செய்திருக்கிறார்கள். இன்னொருவர் தலைமறைவாக இருக்கிறார், அவரையும் சஸ்பெண்ட் பண்ண வேண்டும் என்று நான் வலியுறுத்துவேன். இது ஒரு புறம் இருக்க, எங்களுடைய பொதுச் செயலாளர் டாக்டர் கண்ணையா அவர் அகில இந்திய தலைவர், அவர் எங்களிடம் வண்டிகள் எல்லாம் நிற்கக்கூடாது.